Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நார்மலாக kalathappam recipe pacharisi வச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ராகி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்யவும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கலை அப்படின்னா ராகி மாவு அடியில் தங்கிரும், அரைக்கும் போது கீழே மாவாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறமா திருப்பி அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து மாவையும் தேங்காவும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஓவராலாக அரைக்கிறதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நமக்கு மாவு இப்போ இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி அலசி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பவுடர் வந்து வாசனைக்காக வேண்டி சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா அந்த மாவோட கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா மாவை தனியாக வச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரம் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ராகி மாவு அளந்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ராகி மாவு, அந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து உடனேவே இந்த மாதிரி கலந்து எடுக்கணும். ஏன்னா நம்ம சூடாக வந்து சேர்க்கறதுனால கட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது மாவு. அதனால் உடனேவே இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முக்கியமான ஸ்டெப் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த வெள்ளை தண்ணி வந்து சூடாக அந்த மாவோட சேர்த்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் இங்கே ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் இந்த மாதிரி நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம நெய்யிலே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வறுபட்டு வந்ததும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வந்து முந்திரி பருப்பு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு கட்டாயம் எதுவும் இல்லை. தேங்காய் மட்டுமே வறுத்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நமக்கு ஓரளவு கோல்டன் கலருக்கு வரது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு வறுபட்டு வந்ததும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துருக்கிறேன். எள்ளு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கலந்து எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து பாதி அளவு மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ராகி மாவு சேர்த்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாதி வச்சுக்கோங்க. நெய் வந்து அந்த முழுசுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாதி வந்து லாஸ்ட்டாக நம்ம சுட்டு எடுக்கும்போது மேலே வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக இங்கே ஆப்பச்சட்டி ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாகலாம் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க நம்ம மாவு சேர்க்கும்போது. இதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒரு ரெண்டரை கரண்டி போல் நான் மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த கேஷ்யூ அப்புறமா தேங்காய்லாம் வறுத்தது, அதில் கொஞ்சமாக அந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். இப்போ வர ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம சேர்த்ததும் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஓரங்களெல்லாம் நல்லா வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வந்ததும் ஃப்ளேமை லோ பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சே தான் வேக வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அடியில் வந்து கரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக ஹோல்ஸோட பஞ்சு போல் பந்து போல் சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து இரும்பு சட்டியில் தான் செய்கிறேன். ஆனாலுமே எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்திருக்கு. ஒவ்வொருக்கா நம்ம செய்யும்போதும் மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போலவே நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றும் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ராகி மாவு வச்சு இப்படி ஒரு ரெசிபி கண்டிப்பாக செஞ்சுருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா அந்த ஹனி கோம்பு மாதிரி ரொம்பவே பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு தெரியும். சூப்பராக பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் நார்மலாக பச்சரிசி வந்து அரைச்சி நம்ம வந்து செய்வோம், ஊற வச்சு அரைச்சி செய்வோம். இது ரொம்ப சிம்பிளாக ராகி மாவு வச்சு நம்ம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.